Hi friends, welcome to Cotton Creations. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து நைட்டிஸ் மட்டும் தான் இருக்கா, வேறு என்ன கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க. ஸோ அவங்களுக்காக வந்து இன்ஸ்கர்ட் பார்க்குறோம். இந்த இன்ஸ்கர்ட் வந்து உங்களுக்கு வந்து சிக்ஸ் டு டென் பார்ட்ஸ் வரைக்குமே வந்து இன்ஸ்கர்ட் கிடைக்கும். நீங்கள் இப்போ நம்ம பார்க்குறது வந்து எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட் பார்க்குறோம். இதில் வந்து கீழே வந்து சின்னதாக ஒரு எம்ப்ராய்டரி டிசைன் கொடுத்து ஃபுல்லுமே வந்து ஓவர்லாக் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து உங்களுக்கு வந்து violet colour, red colour, pink, baby pink colour, sky blue, green இந்த மாதிரி வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது சும்மா ஜஸ்ட்டு வந்து சாம்பிளுக்காக வந்து உங்களுக்கு நான் கலர்ஸ் காமிக்கிறேன். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நிறையா கலர்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன கலர் கேட்குறீங்களோ அந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும். ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ்னாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து பெரிய எம்ப்ராய்டரி டிசைன் பார்க்குறோம். இது வந்து உங்களுக்கு பிங்க் கலர்லேயே வந்து சேம் கலர் த்ரெட்லேயே வந்து பெரிய எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து ஃபுல்லாக வந்து ஓவர்லாக் போட்டிருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க நம்ம ஷாப்க்கு விசிட் பண்ணுங்கள். அதர் பிளேஸில் உள்ளவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு இமேஜஸ் சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த இமேஜ் தேவையோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். ஃபுல்லுமே வந்து பியூர் காட்டன் தான், எந்த ஒரு மிக்சிங்குமே கிடையாது. ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு வந்து பியூர் காட்டன் தான். நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.